லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் பெண்கள் ஈடுபட்டிருப்பது விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. உலகில் மிகவும் வயது கூடிய நபர் பிரித்தானியாவில் உயிரிழந்துள்ளார். வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கும் புதிய திட்டங்களை அரசாங்கம் இன்று அறிவித்துள்ளது. பிரித்தானியாவில் பொது தேர்தலை மீண்டும் நடத்த வேண்டும் என முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் நிதியை பொதுமக்கள் திருடிவிட்டார்கள் என வேலைவாய்ப்பு அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். இவை உள்ளிட்ட பல செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. இன்றைய செய்திகளை பார்ப்பதற்கு முதல் ஒரு சிறிய அறிவித்தல். லண்டனிலே இருக்கின்ற ஒரு அழகிய கிறிஸ்துமஸ் மார்க்கெட் பற்றிய ஒரு சிறப்பு வீடியோ வெளியாகியுள்ளது தமிழ் ஃபிளைட்ஸ் யூடியூப் சேனலில். அந்த வீடியோவினுடைய லிங்க் வந்து கீழே முதலாவது கமெண்டில் போட்டு நான் பின் பண்ணி விட்டுருக்கிறேன். எனவே ஆர்வமுள்ளவர்கள் அந்த வீடியோவையும் பார்க்கலாம். லண்டனில் இருக்கிற ஒரு அழகான கிறிஸ்துமஸ் மார்க்கெட்டை வந்து நீங்கள் சுற்றி பார்க்கணும் என்று சொன்னால் அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இல்ஃபர்ட் நகரில் சடலமாக மீட்கப்பட்ட இந்திய பெண் தொடர்பான மேலதிக தகவல்களை போலீசார் வெளியிட்டிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், கடந்த நவம்பர் மாதம் 14ஆம் தேதி இல்ஃபர்ட் நகரில் ஒரு கார் பூட்டில் வச்சு ஒரு இந்திய பெண்ணினுடைய உடல் வந்து கண்டுபிடிக்கப்பட்டது. 24 வயதுடைய ஹர்ஷிதா பெல்லா என்கின்ற ஒரு பெண்ணினுடைய உடல் தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பெண்ணை கொலை செய்தார் என்கின்ற சந்தேகத்தின் பேரில் இப்பொழுது அவருடைய கணவர் வந்து தீவிரமாக தேடப்பட்டு வருகின்றார். அவர் நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டார் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இன்டர்நேஷனல் அரெஸ்ட் வாரண்ட் வந்து பிறப்பிக்கப்பட்டு இப்பொழுது சர்வதேச ரீதியாக அவர் தேடப்பட்டு வருகின்றார். இந்த நிலைமையில வந்து அந்த கொலை வழக்கு சம்பந்தமாக போலீசார் மேலதிக தகவல்கள் சிலவற்றை வெளியிட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்கு என்று சொன்னா, இந்த கணவர் வந்து ஏற்கனவே போலீசாரால் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவராம். ஏன்னு சொன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ், வீட்டு வன்முறையில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில், அதாவது உயிரிழந்த பெண் அவருடைய மனைவி மீது அவர் ஏற்கனவே வன்முறைகளை பாவித்தார், வீட்டிலே வச்சு அவர் மீது வன்முறைகளை பிரயோகித்தார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஏற்கனவே செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி போலீசால கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டவராம். இப்ப வந்து கேஸ் வந்து போலீசுக்கு எதிராகவும் திரும்பி இருக்கு என்று சொன்னா, அப்படி போலீசால கைது செய்யப்பட்டு ஏற்கனவே போலீசுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, வீட்டுல வந்து வயலன்ஸ் நடக்குது என்று சொல்லி. அப்ப ஏன் போலீஸ் வந்து இவரை கண்காணிப்பில் வச்சிருக்கையில, ஏன் அந்த கொலை சம்பவம் இடம்பெறும் வரைக்கும் பார்த்து கொண்டிருந்தவை என்று சொல்லி இப்ப போலீஸுக்கு மேலேயும் வந்து கேஸ் திரும்பி இருக்குது. அதனால இந்த கேஸை வந்து இப்ப போலீசினுடைய இன்னும் ஒரு பிரிவாகிய, அதாவது போலீசார் மேற்கொள்கின்ற தவறுகளை விசாரிக்கக்கூடிய அதிக அதிகாரம் கூடிய இன்னும் ஒரு போலீஸ் பிரிவு ஒன்று இருக்குது. அதை சொல்றது Independent Office for Police Conduct என்று சொல்லி அவர்கள் வந்து இந்த கேஸை வந்து இப்ப விசாரணைக்கு எடுத்திருக்கிறார்கள். எனவே போலீசார் மீதும் இப்பொழுது விசாரணைகள் நடத்தப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே ஏற்கனவே கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்ட ஒருவர் வந்து கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது இப்பொழுது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது. இந்த பெண் ஹர்ஷிதா வந்து நவம்பர் மாதம் 10ஆம் தேதி கோர்பி நகரில் வச்சு கொலை செய்யப்பட்டு 4 நாட்கள் கழிச்சு இல்ஃபர்ட் நகருக்கு கொண்டு வரப்பட்டு அந்த கார்ல வந்து அவருடைய சடலம் வைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கிறார்கள். இறந்த பெண்ணினுடைய கணவராகிய 23 வயதுடைய பங்கஜ் லம்பா தொடர்ந்து தேடப்பட்டு வருகிறார்.
உலகில் மிகவும் வயது கூடிய நபர் தன்னுடைய 112வது வயதில் உயிரிழந்திருக்கின்றார். நேற்று இந்த உயிரிழப்பு சவுத்போர்ட் நகரில் இடம்பெற்றிருக்கின்றது. உலகில் மிகவும் வயது கூடியவராக வாழ்ந்து வந்த அவருடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா ஜோன் டினிஸ் வூட். அவர் வந்து நேற்று உயிரிழந்திருக்கின்றார். இந்த தகவலை வந்து கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் வந்து அறிவிச்சிருக்குது. ஏனென்று சொன்னால் அவர் வந்து கடந்த ஏப்ரல் மாதத்திலிருந்து அவருக்கு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸில் வந்து அவருடைய பேர் வந்து பதிவு செய்யப்பட்டது. ஏப்ரல் மாதத்துக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் 114 வயசுல வந்து ஒரு ஆள் உயிரோடு இருந்திருக்கிறார். எங்கேன்னு கேட்டீங்கன்னு சொன்னால் வெனிசுவேலா நாட்டில். அவருடைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜுவான் விசென்ட் என்றது அவருடைய பேர். அவர் கடந்த ஏப்ரல் மாதம் உயிரிழந்ததை அடுத்து அவருக்கு அடுத்த வயசு கூடியவராக இருந்த ஜோன் டினிஸ் வுட் வந்து உலகில் மிகவும் வயது கூடியவர் என்று சொல்லி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டால வந்து அறிவிக்கப்பட்டிருந்தவர். இப்பொழுது நேற்று அவரும் உயிரிழந்திருக்கின்றார். சவுத்போர்ட் நகரில் இருக்கின்ற ஒரு முதியோர் காப்பகத்தில் அவர் உயிரிழந்துள்ளார். பிரித்தானியாவில் பொது தேர்தலை மீண்டும் நடத்த வேண்டும் என முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாடு, இந்த பெட்டிஷன்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2.5 மில்லியன் பேர் கையெழுத்து வச்சிருக்கணும். அந்த 2.5 மில்லியன் பேரும் கையெழுத்து வச்ச அந்த பெட்டிஷன் வந்து இப்பொழுது அரசாங்கத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்குது. என்னென்னு சொன்னா இந்த பெட்டிஷனை வந்து கிரியேட் பண்ணதாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மைக்கேல் வெஸ்ட்வுட் என்று சொல்லப்படுற ஒரு ஆள். இப்ப நீங்க படத்துல பாக்குற இவர்தான் இந்த பெட்டிஷனை உருவாக்கி நிறைய பேர்கிட்ட வந்து கையெழுத்தை வந்து சேகரிச்சிருக்கிறார். இதுல என்ன ஆச்சரியம் என்று சொன்னா மிக குறுகின காலத்துல வந்து 2.5 மில்லியன் பேர் வந்து இதில் சைன் வச்சிருக்கணும். எனவே அவ்வளோ பேர் வந்து இப்போதைய அரசாங்கத்துல வந்து அதிருப்தியாக இருக்கணும் என்று தான் அதனுடைய அர்த்தம். எனவே ஏன் இந்த பெட்டிஷனை வந்து அவர் கிரியேட் பண்ணவர் என்று சொல்லி அவர்கிட்ட கேட்கப்பட்ட போது அவர் சொல்லியிருக்கார், லேபர் கட்சி வந்து தேர்தல் காலத்தின் போது கொடுத்த எந்த ஒரு வாக்குறுதியையும் வந்து நிறைவேற்றல, என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தார்களோ அதுக்கு நேர் எதிராக நடந்து கொள்கிறார்கள். எனவே இந்த அரசாங்கம் வந்து கலைக்கப்படணும், தேர்தல்கள் வந்து திரும்பவும் நடத்தப்படணும், அதுக்காகத்தான் இந்த பெட்டிஷனை வந்து நான் உருவாக்கினான் என்று சொல்லி இந்த பெட்டிஷனை உருவாக்கிய மைக்கேல் வெஸ்ட்வுட் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே மிக குறுகிய காலத்தில் தற்பொழுது ஆட்சியில் இருக்கும் லேபர் அரசாங்கத்துக்கு எதிராக 2.5 மில்லியன் பேர் சைன் வச்சு ஒரு பெட்டிஷன் உருவாக்கப்பட்டமை அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. பிரித்தானியாவில் வேலைக்கு போகாமல் இருப்பவர்களை வேலைக்கு போக வைக்கும் திட்டங்களை அரசாங்கம் இன்று அறிவித்துள்ளது. என்னென்னு சொன்னா இந்த விஷயத்துல வந்து தாங்கள் மிகவும் உறுதியாக இருப்போம் என்று சொல்லி அரசாங்கம் அறிவிச்சிருக்குது. ஜாப் சென்டர் ரிஃபார்ம் என்கின்ற பேர்ல வந்து இந்த திட்டங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு வேலை இல்லாதவர்களை வேலைக்கு போக வைப்பதற்கான கடுமையான முயற்சிகளை வந்து மேற்கொண்டு வருகிறது. அரசாங்கத்தில் பெனிஃபிட்ஸ் எடுக்கிற நிறைய பேரை கூப்பிட்டு கூப்பிட்டு இன்டர்வியூ எல்லாம் வச்சு அவர்கள் ஏன் வேலைக்கு போகாமல் இருக்கிறார்கள், அவர்களை வேலைக்கு போக வைப்பது எப்படி, அல்லது வேலை சம்பந்தமான பயிற்சி நெறிகளில் ஈடுபட வைப்பது எப்படி என்பது சம்பந்தமாக நிறைய இன்டர்வியூக்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. அதனுடைய ஒரு கட்டமாக பிரித்தானியர்களை மீண்டும் வேலை செய்ய வைப்போம், அதாவது வந்து Get Britain working again, get Britain working again என்கின்ற ஒரு ஸ்லோகத்தின் அடிப்படையில் வந்து இந்த புதிய திட்டங்களை அரசாங்கம் இன்றைக்கு அறிவிச்சிருக்குது. இன்றைக்கு அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, யூகேல வந்து 9 மில்லியன் பேர் வந்து வேலைக்கு போகாம இருக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுது. 9 மில்லியன் பேர், அதாவது யூகேனுடைய சனத்தொகை வந்து 66 மில்லியன் பேர், அதுல வந்து 9 மில்லியன் பேர் வேலைக்கு போறதில்லைன்னு சொல்லி இன்று அரசாங்கம் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. அந்த 9 மில்லியன் பேர்ல வந்து 2.8 மில்லியன் பேர் வந்து நீண்ட கால நோய்களுடன் போராடுபவர்கள், அதாவது லாங் டேர்ம் சிக்னஸ்ல இருப்பவர்கள். எனவே அதன் காரணமாக அவர்கள் வேலைக்கு போக முடியலன்னு சொல்லி இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்குது. இந்த அறிக்கையையும் அது சம்பந்தமான திட்டங்களையும் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தினதாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, DWP-யினுடைய செக்ரட்டரியாக இருக்கும் அமைச்சர் லிஸ் கெண்டல் அவர்கள் இந்த அறிக்கையை இன்று பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றார். எனவே வரும் நாட்களில் ஜாப் சென்டர் ரிஃபார்ம் என்கின்ற பேரில் வேலை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குகின்ற முயற்சிகளை வந்து தாங்கள் தீவிரப்படுத்துவதாக அமைச்சர் அவர்கள் இன்று அறிவித்திருக்கின்றார். இந்த விஷயம் வந்து கொஞ்சம் சீரியஸான விஷயமாகவே இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால், அரசாங்கம் வந்து ஆட்சி பொறுப்புக்கு வந்ததிலிருந்தே இந்த நடவடிக்கையை வந்து தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருது. இப்பொழுது வந்து அதுக்கான புதிய சட்ட மூலங்களை வந்து இன்று பாராளுமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கின்றது. எனவே அமைச்சர் அவர்கள் மேலும் குறிப்பிடும் போது, அரசாங்கத்தால் வழங்கப்படுற பெனிஃபிட்ஸ்களை வந்து எந்த அளவுக்கு குறைக்க முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சு அரசாங்கத்துக்குரிய செலவினங்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு தாங்கள் முயற்சி எடுத்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான நடவடிக்கைகள் வரும் நாட்களில் தீவிரமடையும் என எதிர்பார்க்கலாம். லண்டனில் இடம்பெற்ற கத்திக்குத்து சம்பவம் ஒன்றில் பெண்கள் ஈடுபட்டிருப்பது விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளது. உங்களுக்கு தெரியும், லண்டன்ல ஒவ்வொரு நாளுமே வந்து ஏராளமான கத்திக்குத்து சம்பவங்கள் அங்கங்க நடந்துகொண்டே இருக்கும். இதுல வந்து பொதுவாக ஈடுபடுறது வந்து ஆண்களாகத்தான் இருக்கும். குறிப்பாக 18 வயதுக்கு குறைந்தவர்கள், டீனேஜ் வயதுடையவர்கள், இளையவர்கள் என்று சொல்லி பரவலான கத்திக்குத்து சம்பவத்தில் இவர்கள் ஈடுபடுவார்கள். ஒவ்வொரு நாளுமே நாங்கள் இந்த செய்திகளில் வந்து இந்த சம்பவங்களை சொல்லிக்கொண்டே வாரோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இரண்டு பெண்கள் இரண்டு ஆண்கள் மேல கத்திக்குத்து தாக்குதலை மேற்கொண்டிருக்கிறார்கள். எங்கேன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், லண்டன்ல இருக்கக்கூடிய ஆக்டன் என்கின்ற இடத்துல ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:55 அளவில், அதாவது நேற்று முன்தினம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 11:55 அளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. போலீசார் உடனடியாக சம்பவ இடத்துக்கு வந்து காயமடைந்த இருவரையும் மீட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த இரண்டு ஆண்களில் ஒருவர் வந்து சாதாரண காயங்களுடனும் ஒருவர் வந்து மிக கடுமையான காயங்களுக்கும் உள்ளாகி இருக்கின்றார். அந்த கடுமையான காயங்களுக்கு உள்ளானவருக்கு வந்து 30 வயசு என்று சொல்லி சொல்லப்படுது. அவர் வந்து ஆபத்தான நிலையில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. முன்னதாக கத்திக்குத்து சம்பவம் இடம்பெற்ற அந்த இடத்துக்கு விரைந்து சென்ற ஆம்புலன்ஸ் பிரிவினர் அந்த இடத்தில் வைத்து குறிப்பிட்ட இந்த 30 வயதுடைய நபருக்கு வந்து CPR வழங்கியதாக சொல்லப்படுகிறது. CPR என்று சொன்னால் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், அந்த இதயத்தை வந்து செயற்கையான முறையில் துடிக்க வைக்கிற அந்த கருவியைத்தான் CPR என்று சொல்றது. எனவே அது வழங்கப்பட்டு தான் அவர் மருத்துவமனையில் கொண்டு சென்று அனுமதிக்கப்பட்டார் என சொல்லப்படுகின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பெண்கள், 30 வயதுடைய இரண்டு பெண்கள் வந்து கைது செய்யப்பட்டு இப்பொழுது அவர்கள் மீது தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. எனவே கத்திக்குத்து சம்பவங்களில் இப்பொழுது பெண்களும் ஈடுபட ஆரம்பித்திருப்பது அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது.
நல்லது அன்பான உறவுகளே, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. இந்த செய்திகளும் தகவல்களும் உங்களுக்கு பயன்மிக்கதாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பயன்மிக்கதாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.